அதுக்கு தான் வேட்டு வச்சார். ஐபிஎஸ் ஆபீசர் இருக்கிறதுனால தான் அண்ணாமலை சொல்லிட்டாரு, இது திருப்பி ரீ ஓப்பன் பண்ணணும். நான் கோர்ட்டு உலக நாயகன் என்று புகழ் பெற்றவர்.
ம்.
ஆனாலும்
ம்.
முஸ்லீம் இளைஞர்கள் நரேந்திர மோடி பக்கம் தான் இருக்காங்க இப்போ. ஸோ இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த சார் யாருன்னு தெரியும், ஆனா பேர் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, நமக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்திலும் சரி தமிழ்நாடு உயர்நீதிமன்றத்திலும் சரி பல வழக்குகள் காலியாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராவதற்கான அறிகுறிகள் நன்றாக பொதுமக்கள்
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from India, the one and only always Delhi Rajagopalan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சௌக்கியமா இருக்குமா?
அதாவது வந்து அண்ணாமலை இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பூகம்பத்தை கிளப்பி இருக்கிறாரு. ஏன்னா வந்து இந்த ஞானவேல் அஹ், அண்ணா யூனிவர்சிட்டி அந்த ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம்ல வந்து நிறைய கேள்விகள் கேட்டிருக்காரு. அந்த கேள்விகள்லாம் ரொம்ப நியாயமான கேள்விகளாகவும் இருக்கு இல்லையா? ஒருத்தன் வந்து ஒரு ஒரு க- ஒரு கிரைமை வந்து கண்டக்ட் பண்றான் அப்படின்னும் போது அவர் இம்மீடியட்டா எதுக்கு ஃபோ போலீஸ்க்கு கால் பண்ணணும் இல்லையா?
Correct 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 correct.
எது எப்படி எந்த ஒரு தைரியத்துல போலீஸ்க்கு கால் பண்ணுவாங்க? அப்போ வந்து அதுக்கப்புறம் அது நிறைய இடத்துல வந்து நிறைய பொலிட்டிஷியன்ஸ்க்கு அப்படி இப்படி போய் கடைசியில மாசூர்ல வந்து நிக்குது, மா சுப்பிரமணியம். எப்படி சார் பாக்குறீங்க இது?
ஆமா
இதை வந்து எப்படி எப்படி சால்வ் பண்றது? என்ன எ- அண்ணாமலை திருப்பியும் ஒரு பூகம்பம் வச்சிருக்கிறாரு, நான் இன்னும் ரெண்டு மூணு நாள்ல வந்து திருப்பியும் பேச போறேன்னு மாதிரி சொல்லியிருக்கிறாரு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
சார், ஒன்னே ஒண்ணு, அண்ணாமலை கையில் சிக்கி மாட்டிக்கொண்டு விட்டார் மா சுப்பிரமணியம்.
ம். ஓகே. ம்.
மா சுப்பிரமணியம் why he's helping அந்த ஞான வே ஞானசேகரன் ஞானசேகரன் எதுக்காக?
ஞானவேல் ஞானசேகரன். ம்.
காரணம் என்ன என்று கேட்டால், இது யாரோ சொல்லியிருக்காங்க சார், அந்த சார் இந்த சாருன்ட்டு அந்த பொண்ணு சொல்லிச்சுப்போம்.
ம். ஆமா. ச
ஆக மொத்தம் அந்த சார் யாருங்கிறது இன்னும் கண்டுபிடிக்கல. ஆனா அண்ணாமலை சொல்றாரு அந்த சார் எனக்கு தெரியுங்கிற எல்லாம் ஒரு மூடி மொழிக்கு பேசிட்டு இருக்காங்க. அந்த சார் யாருங்கிறது அசம்பிளியில கூட கேட்டுட்டாரு.
<laughs>
எல்லாருமே அந்த சார் யாருன்னு தெரியும், ஆனா பேர் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப பாருங்க, அண்ணாமலை கையில இருக்கக்கூடிய இந்த டிரான்ஸ்கிரிப்ட், கால் டேட்டா ரெக்கார்டர்ஸ் எல்லாம் ஏன் அவரு விட மாட்டேன்னு சொல்றாருன்னு சரியான சமயத்துல வர்றேங்கிறாரு அவர்.
ஆமா. ம்.
எஃப்ஐஆர் போட்டுட்டு நாற்பது நாள் யாராவது கேஸ் முடிச்சு கொடுப்பாங்களா சார்?
நிச்சயமா வந்து இது வரைக்கும் நடந்தது இல்லை சார். நானே ஆச்சரியப்பட்டேன், என்ன நாற்பது நாள்ல வந்து ஜட்ஜ்மெண்ட்டே வந்துடுச்சுன்னு.
இப்போ இப்போ சில கேஸ்கள்ல பல பேர் நமக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்திலும் சரி, தமிழ்நாடு உயர்நீதிமன்றத்திலும் சரி, பல வழக்குகள் காலியாக இருக்கிறது. ஒரு நாற்பது வருஷம், முப்பது வருஷம், இருபது வருஷம்லாம் இருக்குது. இது பத்து நாள்ல முடிச்சுக்கிட்டு கிளீன் சிட் வாங்கிட்டாங்க. அதுக்கு தான் வேட்டு வச்சார். ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆக்கிறதுனால தான் அண்ணாமலை சொல்லிட்டாரு, இது திருப்பி ரீ ஓப்பன் பண்ணணும், நான் கோர்ட்டுக்கு போவேங்கிற மாதிரி கோர்ட்டுக்கு போறாரு. பார்த்துட்டு
கோர்ட்டுக்கு போவாரு இல்லையா?
கோர்ட்டுக்கு போகணும். ஆமாம் ஆமாம்
ஏன்னா வந்து ஆமா சார், ஐம்பது நாள்ல வந்து எப்படி சார் முடிக்க முடியும்? ஒரு கேஸையே முடிச்சு கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் அவரோட கேள்விகளுக்கு நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
ஆமா. இது இது
யார் அந்த சார்? அது வந்து நிச்சயமா dmk க்கு ஒரு தலைமையில ஒரு கத்தி தான் இல்லையா அது?
நம்ம அந்த அந்த யாரு அந்த சார் நம்ம பேர் சொல்லட்டுமா, நம்ம மேல் கேஸ் போடுவாங்க. அது தப்பிப்பதற்காக இல்லை என்றாலும் இந்த கேஸை விட்டுருங்க, அண்ணா யூனிவர்சிட்டி விட்டுருங்க.
ம். ம். ம்.
சாராய ஊழல் கேஸ்ல டாஸ்மார்க் ரெய்ட் பண்ணும்போது அந்த தம்பி யாருன்னு கேட்கறாங்க.
ம். <laughs>
அது ரெண்டு பேரும் ஒண்ணுதான் சொல்லலாம் நம்ம.
ஓகே. ம். ஓகே.
அது யார, அந்த தம்பி யாருன்னா அது தெரியாது. அது சார், அந்த சார் யாருன்னா அந்த தம்பி.
ம்.
அவர் ஏன் தடால ஊர்ல இப்ப படுத்துட்டாருங்க ஆஸ்பத்திரியில. இன்னைக்கு வந்திருக்காரு கமலஹாசனுடைய நாமினேஷன் ஃபைல் பண்ணும்போது அவர் வந்திருக்காரு இன்னைக்கு. இந்த படுத்துட்டாரு.
ம்.
மதுரை மாநாட்டில் அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலன்னு சொல்றாங்க. எல்லாருக்கும் தெரியும் அந்த சார் யாருங்கிறது, ஆனா யாரும் பேர் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஸோ பேர் தெரியாத அந்த சாருக்கு வந்து ஒரு நிழல் வடிவம் இருக்கு. பட் இருந்தாலும் எல்லாருமே சொல்றதுக்கு பயப்படுறாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து.
பயப்படல. தெரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலில் பொது பொதுமக்கள் கண்டிப்பாக அந்த சாரை தோற்கடிப்பார்கள் என்று தான் சொல்லுகிறார்கள். காரணம், எதிர்கட்சி வலுவாகிவிட்டது. அதையும் தவிர கடைசி கருத்தாக நான் சொல்ல ஆசைப்படுகிறேன்.
ம்.
நான் ஒரு ஆங்கில தொலைக்காட்சியுடன் பல ஆண்டுகளாக தேர்தல் சமயத்து கணக்கெடுப்பை பற்றி பேசுவதற்காக இருக்கிறேன். எவ்ரி மந்த் கணேஷ் ஒரு nation mood mood of the nation survey பண்ணுவாங்க.
ம்.
எல்லா சேனலும் கையில வச்சுப்பாங்க.
ஆமா. பட் ஆனா வந்து ஸ்டாலினுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் தராங்களே சார், அதுவும் வந்து நடக்குதே.
அது போச்சு. அது செல் அது செந்தில் அது செந்தில் பாலாஜியினுடைய ரிசிக்னேஷன், பொன்முடி ரிசிக்னேஷன் அப்புறம் முப்பத்தேழு பர்சன்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி இதுக்கு வந்து முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பத்தி ஒன்பது ஆயிடுச்சுங்க.
சரி, ஓகே. ம்.
பாஜக இருக்கிறது கொஞ்சம் சேர்த்தீங்கன்னு வச்சுங்க, அங்க வந்து அவங்க பதினெட்டு பர்சன்ட் கிளைம் பண்றாங்க.
ம்.
But I can assure you fourteen to fifteen பர்சன்ட்ல வந்து நிற்குங்க அவங்களுக்கு.
Okay, A D M K fourteen to fifteen percent கம்மி ஆயிடுச்சுன்ற மாதிரி தான் நீங்க பாக்குறீங்க இல்லையா?
இது நான் பிஜேபி என்கரேஜ் பண்ணுவோம்னு சொல்றேன் நான். இவங்க வந்து எல்லாம் எல்லாம் சேர்ந்துன்னு ஃபிஃப்டி எயிட் பர்சன்ட் வருதுங்க என்டிஏ கூட்டணிக்கு.
Okay, B J P okay eighteen percent right. Oh okay. So N D A கூட்டணி வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படிதான் இல்லையா sir?
Tight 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 rope walk தான் இருக்கு. அதாவது ரொம்ப கஷ்டமான நிலைமை தான் இருக்கும்.
ம்.
எனினும் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராவதற்கான அறிகுறிகள் நன்றாக பொதுமக்களிடையே பேச ஆரம்பித்து விட்டார்கள்.
ம்.
ஒரு கிரவுண்ட் ஸ்வெல் இருக்குங்க.
ஆனா மதுரை மாநாட்டுல அவ்வளோ பெரிய ஒரு ஆள்பறிப்பா இருந்துச்சு. எல்லாம் வந்து பயங்கரமா நடந்துச்சு. இன்னும் திமுக அவங்களோட அவங்களோட திடகாத்திரத்தை விடல. டூ ஹண்ட்ரட் பிளஸ் வெரி ரொம்ப சாத்தியம் அப்படின்ற மாதிரி எல்லா dmk காரங்களும் சொல்றாங்களே சார்.
சொல்றா கூட அவங்களுக்கு ஏன் அந்த பொதுக்குழு தீர்மானத்தில் நரேந்திர மோடியை கண்டித்து ஒரு வார்த்தை கிடையாது? நரேந்திர மோடி போன ஜெனரல் கவுன்சில்ல போட்டீங்க, சாஃப்டா இருக்கீங்க நரேந்திர மோடி கிட்டக்க. எதை you have miss என்னென்ன அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதா? அண்டர்ஹேண்ட் டீலிங் இருக்குதா? முதலமைச்சர் போய் பார்த்துட்டு வந்துட்ட அப்புறம் அந்த செந்தில் பாலாஜி கேஸையும் டாஸ்மாக் கேஸையும் விசாரிக்கக்கூடிய இரண்டு ஐஆர்எஸ் ஆபீசர்கள் நேற்று மாற்றப்பட்டு விட்டார்கள்.
ம். ஓ அப்படியா? சரி, ஓகே. ம்.
இதெல்லாம் சைட் லைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்து ஆளுங்கெல்லாம் ப பக்கத்து ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சம்திங் is brewing.
Sir, எனக்கு இங்க ஒரே ஒரு கொஸ்டின் சார், ஒரே ஒரு கொஸ்டின். ஏன்னா இந்த சைட்ல இவங்கள வந்து மோடியை வந்து அப்பீஸ் பண்ணிடுறாரு, இந்த சைட்ல அமித்ஷா வந்து போராடிட்டு இருக்கிறாரு. என்ன சார், ரெண்டுமே வந்து ரெண்டு ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருக்கிற மாதிரி இருக்கே, நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அவ பி அமித்ஷாவும் நரேந்திர மோடியும் சேர்ந்து கொள்ளக்கூடிய செயல் என்ன என்று கேட்டால், திராவிட முன்னேற்ற கழகத்தை காங்கிரசிடமிருந்து பிரிக்க வேண்டும்.
ம். ம்.
அப்படி பிரிச்சுட்டாங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன்ல அந்த பத்து சீட்டு வருது பாருங்க, ஜங்கா நாற்பத்தொம்பது நாற்பது சீட்டு வருது பாருங்க தமிழ்நாட்டுல, அதை குறைக்கணும்.
ஆமா. ம்.
அதுக்கு என்ன ஒன்னா பண்ணுவாங்க சார். அதுதான் ரகசியம் கணேஷ்.
ஓகே, அதுதான் ரகசியம் sir. Last and final question, one மினிட்ல நீங்க ஆன்சர் பண்ணு. கமல்ஹாசன் பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க? எம்பி ஆயிட்டாரு, இனிமேல் கர்ஜிக்க போறாரு இந்தியன் பார்லிமெண்ட்ல அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அவருக்கு வந்து is multilingual, he can talk in Hindi, he can talk in English, can talk in Tamil. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க கமல்ஹாசன் வந்து ஒரு எம்பியா வந்து?
கமலஹாசன் சிறந்த நடிகர், உலக நாயகன் என்று புகழ் பெற்றவர்.
ம்.
ஆனாலும் அவர் ஆரம்பத்திலேயே சில பிரச்சனைகளை உருவாக்கிவிட்டார்.
ம்.
தன்னுடைய சினிமா ஓங்கு வர வேண்டும் என்பதற்காக கன்னட மொழியை தூர்வாரி விட்டார் என்றெல்லாம் இருக்கிறது. எது இருப்பினும் நரேந்திர மோடி அரசாங்கம் வந்த உடனே பாஜக வந்து விட்டு இன்டாலரன்ஸ் அமீர் கான் இவரும் சேர்ந்து கரடை பண்ணாங்க. நாங்கள் இந்தியாவில் இருக்கிறத விட வெளிநாட்டில் போய் இருக்கலாமான்னு நினைக்கிறேன். பதினோரு வருஷம் இருந்துட்டாங்களே சார் இவங்க.
ம்.
நரேந்திர மோடி என்ன செஞ்சுட்டாரு? முஸ்லீம்களுக்கெல்லாம் எதிர்கட்சின்னாரு. எல்லாம் முஸ்லீம் தானே அவுட்டு போட்டிருக்காங்க உத்தரப்பிரதேசத்தையும் நார்த் இந்தியால எல்லாம். அந்த ட்ரிபிள் தலாக் பில் வந்த உடனே அனைத்து முஸ்லீம் இளைஞர்கள் நரேந்திர மோடி பக்கம் தான் இருக்காங்க இப்போ. ஸோ இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா கமலஹாசனுடைய என்ட்ரி இன்டு ராஜ்யசபா ஒரு கான்ட்ரவர்ஷியலா இருக்கும். ஆனாலும் அவருக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக பாஜகவிலிருந்து கண்டிப்பாக கமல்ஹாசனுக்கு எதிராக பிரச்சனைகள் கொண்டு வருவார்கள்.
ம். ம்.
கமலஹாசன் அவர் வந்து ஹீஸ் அலைன்ஸ்ல ஒரே ஒரு பார்ட்டி மக்கள் நீதி மன்றத்தை ஒரு M P, he won't get a chance to speak also. ஏன்னா அஞ்சு பேர் கொண்டதுக்கு அண்ணா திமுக ஒரு குரூப் ஆக்கா மினிமம் அஞ்சு பேர் வேணும் உங்களுக்கு ரெக்கக்னைஸ் பண்ணோம்னா.
ஓகே. ம்.
இவர் ஒரே ஒரு கட்சிக்காரர். dmk க்கு சப்போர்ட் பண்றேன்னு சொன்னா கூட dmk காரன் இவருக்கு சப்போர்ட் பண்ணி பேச விட்டா கூட பார்த்துட்டே இருங்க, ராஜ்யசபால ஒரு அமளி நடக்கும். கமலஹாசன் ஏதாவது உளருவாருங்க, வயசாயிடுச்சுங்க, ஏதாவது ஒன்று நடக்கும்.
ம்.
அதுக்கு அந்த போதாத குறைக்கு நம்ம ஜெயபாதுரி பச்சன் வேற, இவருக்கு ஏத்த மாதிரி ஏதானு ஒண்ணு சொல்லிட்டே இருக்கும். அது அமிதாப் பச்சனுடைய ஒய்ஃப், ரெண்டு பேரும் சேர்ந்துன்னு அங்க ஒரு கேளிக்கைகளாக இருக்குமே தவிர கமலஹாசனால் ஒரு contribution towards the betterment of Rajya Sabha debates ஒரு they won't raise the bar அப்படிதான் எனக்கு தோணுது.
<laughs> ம். ஓகே.
கட்சியே கையில எடுத்துன்னுட்டாரு, எலெக்ஷன் கமிஷன் போட்டுட்டாரு. அவர் தான் இப்போ all in all, he is the ruling roost the party.
okay. ம்.
அந்த சமயத்தை பேக்ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா அமித்ஷா வந்து இந்த கட்சியினுடைய ஒரு அவர் எப்ப dmk பக்கம் போகணுன்ற டாக்டர் எஸ் ராமதாஸ் அதை உடனே தடுக்கணும்னு பாக்குறாரு.
ஆமா. அ- அந்த நிச்சயமா அந்த டிஸ்கஷன் வரும்ல சார். அமித்ஷா இந்த வாட்டி ஜூன்ல வந்து திருப்பியும் தமிழ்நாட்டுக்கு வராரு இல்லையா? வரும்போது எட்டாம் தேதி வராரு.
நாளைக்கு மறுநாள் வர எட்டாம் தேதி வராரு.
ஆமா. அப்படி வரும்போது நிச்சயமா வந்து ராமதாஸ் வந்து மீட் பண்ணுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அப்போ இதெல்லாம் பேசுவாங்க. அன்புமணி ராமதாஸ் பேசுறதுக்கும் மீட் பண்றதுக்கும் சான்சஸ் உண்டு.
ராமதாஸுக்கு
ஏன்னா மதுரை சென்னை தூரம் இருக்குது. மதுரையில வந்து கட்சி கூட்டத்திற்காகத்தான் வருகிறார், என்டிஏ கூட்டத்துக்கு வரவில்லை.
ம்.
அப்ப நம்ம எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிறாரா இல்லையா என்று கூட தெரியவில்லை. எது இருப்பினும் அடுத்த மாசம் ஜூலை மாதம் மாபெரும் கூட்டத்தை வைத்திருக்கிறார்கள் என்டிஏ கூட்டணி.
ம்.
அது விழுப்புரத்தில் இருக்கலாமா அல்லது திருவண்ணாமலை வைக்கலாமான்னு யோசிச்சிருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ அது பிரைம் மினிஸ்டர் அங்கே வரப்போறாரு. அப்போ என்டிஏ கூட்டணி எல்லா தலைவரும் வந்துருவாங்க.
சரி, அப்ப என்டிஏ கூட்டணி அப்படின்னு இருக்கும்போது ராமதாஸ் எந்த சைடு சார் நிப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா வந்து அன்புமணி ராமதாஸ் ஒரு பக்கம் இருக்கிறாரு, ராமதாஸ் ஒரு பக்கம் இருக்கிறாரு. அண்ட் ராமதாஸ் வந்து ஏற்கனவே சொல்லிட்டாரு, அதாவது வந்து எனக்கு பாஜக கூட்டணி இஷ்டம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஆனா அன்புமணிக்கு ரொம்ப பிடிக்குது பாஜகவோட கூட்டணி. அஹ் சௌமியாவும் அங்கதான் நின்னாங்க, அந்த என்டிஏ கூட்டணியில் தான் நின்னாங்க. ஸோ எப்படி சார் பாக்குறீங்க இந்த ரிஃப்டை?
இது வந்து குருமூர்த்தி அனுப்பி வைத்தது அமித்ஷா தான்,
ம்.
போய் பேசிட்டு வாங்கன்னுட்டு. அதை தவிர டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கிட்ட அமித்ஷா பேசிட்டார்.
சரி. சரி, ஓகே. ம்.
அவங்க அப்பா கிட்ட பேசுறேன்னா அப்பா பேச மாட்டேங்கிறார். இதுல திராவிட முன்னேற்ற கழகமும் பூந்து விளையாடுறது உள்ள.
ம்.
எப்படி வைகோ கட்சியில துரை வைகோவுக்கும் அந்த மல்லை சத்யாவுக்கும் சண்டையை திமுக மூட்டி விட்டதோ அந்த மாதிரி பண்றாங்க. திமுக வந்து சில மாவட்ட கட்சிகள்னு இப்ப பாருங்க, நம்ம ஆதவ் அர்ஜுனா வந்து விடுதலை சிறுத்தை கட்சி கட்சியிலேருந்து வெளில போயிட்டார்.
ஆமா. ம்.
அவர் ஆறு மாசமாவே தலைவலி கொடுத்துருந்தார். இப்போ அவங்க தமிழ் வெற்றி கழகத்திலே அவர் தூக்கி அடிச்சுடுவாங்க போல இருக்குது. அவர் அவர் பேச்ச பிடிக்கல அவர் விஜய்க்கு.
ம்.
ஓகே
ஆக மொத்தம் எல்லா கட்சியிலும் ஒரு உடைப்பதை திமுக மேற்கொண்டிருக்கிறது. அதில் பாட்டா பாட்டாளி மக்கள் கட்சி விதிவிலக்கு அல்ல. இந்த பேக்ரவுண்ட் தான் பார்க்கணும் நீங்க கணேஷ்.
சார், அப்போ என்டிஏ கூட்டணின்னு வரும்போது எல்லாரும் ஒண்ணா வந்துருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா வந்து துக்ளக் ஆசிரியர் வந்து போய் காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கிறாரு.
இன்னும் ஒண்ணு ஒண்ணுங்க
என்ன என்ன நடந்துச்சுன்னு வந்து யாருக்கும் தெரியல. எல்லாமே வந்து க்ளோஸ்டு டோர்ஸ்ல தான் இருக்கு.
ஒன்றும் தெரியல, ஒன்னும் தெரியல, க்ளோஸ் டோர் தான் இருக்கு.
உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருக்கா?
இன்னும் வரக்கூடிய சில மாதங்களில், குறிப்பாக அக்டோபர் நவம்பர் மாதத்தில் தான் ஒரு உருவெடுக்கும்.
ம். ஓகே. ம். சரி.
அது மட்டும் ஒரே கை ஃபிளைங் தான் இருக்கும். என்னை பொறுத்து மட்டும் பொதுமக்களிடையே, வாக்காளர்களிடையே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்வினை வாக்குகள் அதிகமாக கிடைக்கும். அதை ஒன்று சேர்க்க வேண்டும் என்றுதான் அமித்ஷா துடி துடிக்கிறார். ஒன்று.
ம்.
இரண்டாவது, போதைப்பொருள், சாராயம், ஊழல், சொன்ன வார்த்தையை செய்யவில்லை, கொலைகள், படுகொலைகள், பிக் பாக்கெட்டு, மர்டர் எல்லாம் தினமும் நிறைய நடப்பதை எடப்பாடி பழனிசாமி தினமும் சுட்டி காண்டிருக்கிறார். மாவட்டங்களில் திமுகவினுடைய பெயர் கெட்டுவிட்டது. பொதுமக்கள் இன்னைக்கு எலெக்ஷன் வச்சீங்கன்னா as per the survey D M K வந்து முப்பத்தஞ்சு சீட்டு கூட வராதுங்க.
ம்.
அவ்வளோ டவுன் ஃபிளார் ஆயிடுச்சுங்க dmk.
ஓகே. ம்.
இது வந்து it is helping ஏடிஎம்கேங்க. அதை தான் அமித்ஷா கிட்டையும் ஒரு குறிப்பு இருக்குதுங்க. நூத்தி அறுபது சீட்டு ஏடிஎம்கேக்கு வரும்னு சொல்றாருங்க அமித்ஷா. அந்த கூட்டணிலாம் ஒன்றா இருந்தா
ஓ! ரைட். அந்த கூட்டணின்றதுல விஜய் இருக்காரா இல்லையா சார்? சீமான் இருக்காரா இல்லையா?
இருக்காரு, இருக்காரு விஜய் விஜய் இருக்காரு. அது எப்படி கூடுவாங்க? அக்டோபர்ல தான் முடியும். அப் அக்டோபர் நவம்பர்ல தான் முடியுங்க.
அக்டோபர் நவம்பர்ல தான் முடியும். சரிங்க சார்.
ஏன்னா இப்ப விஜயுடைய ஸ்டேட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆன்டி டிஎம்கேவா இருக்குதுங்க.
ஓகே. நிச்சயமா சார். ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் சார்.
Thank you.
அதுவரை நன்றி, வணக்கம்.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.